தமிழக வெற்றி கழகம் சார்பில் தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் புதிய மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற வாலாஜா பூக்கடை மோகன் ஆற்காடு பேருந்து நிலையம் அருகில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த அண்ணல் அம்பேத்கர், காமராஜர் ஆகிய தலைவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்தும் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். மேலும் கட்சியின் பொறுப்பாளர்கள் அனைவரும் புதியதாக பொறுப்பேற்ற மாவட்ட செயலாளர் மோகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் பி வினோத் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பூண்டி தீனா கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் மேற்கு மாவட்ட பொருளாளர் ஏ டி எஸ் சுரேஷ், அஜித் குமார், சரவணன், பிரகாஷ், வெங்கட், தமிழ் மற்றும் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள், மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.